கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு சொல்லுகிறது, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான். ஆண்டவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் தானாக நடக்கல, எல்லாமே ப்ரீ பிளான். ஆண்டவரை காட்டி கொடுப்பது யார்? இதெல்லாம் முதல்ல அவருக்கு தெரியும். அதனால தான் யூதாஸ் காரியோத்து வந்த உடனே வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நாற்பத்தி அஞ்சாம் வசனத்தினுடைய கடைசி வரி, இதோ மனுஷகுமாரன் பாவிகளினுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படக்கூடிய வேளை வந்தது. அந்த நேரம் வந்த உடனே காட்டி கொடுக்கிறவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுந்துருங்க, ஏ அந்த வாரம் பாரு, அவனை அடிங்க, அவனை உதைங்க, அவனை விட்டுறப்படாது அப்படி சொல்லலை. அவர் என்ன சொன்னாலும் செய்வதற்கு சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி வல்கரா மாமிசகத்தை கொண்டு எதையுமே அவர் செயல்பட விரும்பவில்லை. வேதம் சொல்லுகிறது, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்துவிட்டான். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஐம்பதாவது வசனத்துல நான் அதை வாசிக்கிறேன் பாருங்கள். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக இவன் தான் காட்டி கொடுக்க வருகிறான் என்று சொல்லி தெரிந்த பிற்பாடும் அவரை சிநேகிதனேன்னு அழைக்கிறார். இவங்களால தான் எனக்கு பிரச்சனை, இவங்களால தான் எனக்கு உபத்திரவம், இவங்களால தான் எனக்கு இந்த அவப்பேறு, இவங்களால தான் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த நபரை பார்க்கும்போது சிநேகிதன் என்கிற முறைகளிலே அழைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இல்லை. ரொம்ப கவனமாக நம்ம வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ள வேண்டியது அவசியம். ஆண்டவர் விரும்புகிறார், இவன் தான் காட்டி கொடுப்பான். ஆனாலும் ஆண்டவர் நோ டென்ஷன், எரிச்சல் அடையலை, சிநேகிதனேன்னு அழைக்கிறார். நம்ம கண்பானவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தை நமக்குள்ள இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நல்ல ஆண்டவரே, காட்டி கொடுக்கிறவன் வந்து விட்டான் என்று சொல்லி தெரிந்த பிற்பாடும் அதற்கு எதிர்மாறா எதையும் செய்யாதபடி சிநேகிதனே என்று சொல்லி அழைத்து அன்பு கூர்ந்தீரே, அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கும் தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.